Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னு Old Country Bumpkin to a Master Swordsman season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லாஸ்ட் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாக தான் இருக்கும். இருந்தாலும் கதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Old Bumpkin to Master Swordsman season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு. எதுக்கு நீ உன் ஆளுங்களையே கொன்ன அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். நான் ஜஸ்ட் உங்களை மயக்க முடியாதான் வச்சிருக்கேன்னு வா சொல்கிறேன். எப்படி என்ன சந்தேகப்பட்டு கண்டுபிடிச்சிங்கன்னு ரோஸ் கேட்கவும், நேற்று ஃபைட்ல அந்த அசாசின் நீ ஈஸியாக தோக்கடிச்சிட்ட, பட் ஆனால் அவனை கொன்னுட்ட. இன்னைக்கு ஃபைட் நடக்கும்போது உன்னை ஆளையே காணும். அந்த அசாசின்ஸை உள்ள வரதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்க, ஏன் இப்படி பண்ண நம்ம ஹீரோ கேட்க, இல்லாத பவர் ஸ்ட்ரகிள்ல உங்க கண்ட்ரி இருந்தா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ரோஸ் கேட்கவும், நான் ஒரு சாதாரண வில்லேஜ் ஆளு, எனக்கு பாலிடிக்ஸ் பத்திலாம் தெரியாது நம்ம ஹீரோ சொல்றான். பட் ஒரு விஷயம் தெரியும், என் ஸ்டூடெண்ட் தப்பான வழியில போனா அவளை சரி பண்றது ஏன் கடமை தான் நம்ம ஹீரோ சொல்லவோ, நான் தப்பான பாதையில போறேன்னு ரோஸ் கேட்டா உன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு தான் ஸ்வாடை கத்து கொடுத்தேன், நிறைய பேரை நீ கொன்னுட்டேன்னு சொல்லவும், நீங்களும் நிறைய பேரை கொல்ல போய் தானே இந்த இடத்துல வந்து நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரோஸ் கேட்கறா. பட் நான் அந்த பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸை ப்ரொடெக்ட் பண்ண தான் இதை பண்றேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். போப் எல்லாரையும் ஒத்துமையா நினைச்சு பசியால யாரும் சாகாம சில்ட்ரன்ஸை பாத்துக்கிட்டேன்னு அவர் சொன்னார். நானும் நல்லதுக்காக தான் இதை பண்றேன்னு ரோஸ் சொல்றா. பேசி பிரோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃபைட்டை ஸ்டார்ட் பண்றாங்க. கேரேஜ்குள்ள பிரின்சஸை வச்சுட்டு பிரின்ஸ் சேஃபா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கேரேஜ் பக்கம் ஆளுங்க நெருங்காம எல்லாரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அசாசின்ஸ் எல்லாரும் இப்ப மிராக்கல் பவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எதுவும் அதை மாத்த போறதுல ஜஸ்ட் ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலிஷா சொல்றா. மாஸ்டர் பெரலுக்கு என்னாச்சோ தெரியலையேன்னு வைஸ் கமாண்டர் கேட்கவோ, ஃபர்ஸ்ட் நம்ம ஃபைட்டை முடிப்போம் அப்படின்னு சொல்லி அலிஷா சொல்றா. ஃபைட் பண்ணாம டேஷ் பண்ணிட்டு இருக்கீங்களே மாஸ்டர், என் கூட ஃபைட் பண்ணுங்க அப்படின்னு ரோஸ் சொல்றா. ரோஸ் ஒரு பக்கம் ஷீல்டை வச்சு தடுத்துட்டு இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ட்ரை பண்றா. நீங்க இன்னும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கீங்க மாஸ்டர், நான் வின் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லுவோம். அப்ப விட்டு கொடுத்துட்டா நம்ம ஹீரோ கேட்டா, நான் இங்க தோத்துட்டு ஆர்ஃபனேஜ்ல இருக்கிற குழந்தைங்களை கொண்டு வாங்க, ஹாஸ்டேஜா அவங்க பிடிச்சி வச்சிருக்காங்க, அதனால தான் நான் இதை பண்ண வேண்டிய கட்டாயம்னு சொல்லவும், இருந்தாலும் சரி நான் அவங்கள கோவப்பட மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். அட்லீஸ்ட் என்ன திட்டவாச்சு செய்யுங்க, நான் தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லவும், நான் உன்னை வெட்ட போறேன், நீ தயாரா இருந்துக்கோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரோஸோ இப்ப ரொம்பவே சீரியஸ் ஆகுறா. ரோஸ் தன்னை அட்டாக் பண்ண முடியாதபடி அந்த ஷீல்டை வச்சு தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டாலோ அது ஒரு வகையில நம்ம ஹீரோக்கோ ஷீல்டு தான். ஏன்னா அவ ஷீல்டை யூஸ் பண்ற அந்த டைமிங்ல அந்த சைட் ஆஃப் நம்ம ஹீரோவோட சைடு வந்துட்டு ப்ரொடெக்டடா தான் இருக்கும். நம்ம ஹீரோ மேல சின்ன சின்ன கீரல்கள் அவ போட்டுட்டு இருக்கா. அவளோட டெக்னிக்ல ஒரு ஃபிளா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ டக்குன்னு அவளோட ஸ்வாடை வந்துட்டு பேரி பார்க்க தூக்கி விடவும் நம்ம ஹீரோக்கு ஒரு ஓப்பனிங் கிடைக்குது. டக்குன்னு அவ ஆர்மரையும் மீறி அவளை கட் பண்ணியிருந்தான். என்ன மூவி இது, நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ ரோஸ் வந்துட்டு அப்படியே ரத்த வெள்ளத்துல இருக்கா. எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதை நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டா நம்ம ஹீரோ சொல்றான். உண்மையிலேயே ரொம்பவே ஸ்ட்ராங் மாஸ்டர் அப்படின்னு வா சொல்லவும், நான் ரெகுலர் மூவை யூஸ் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா நீ தோத்து தான் போயிருப்ப நம்ம ஹீரோ சொல்றான். ப்ளீஸ் எனக்கு கொன்றுங்க அப்படின்னு ரோஸ் சொன்னா, என்னால் அதை பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். மாஸ்டர் பெரல் ரோஸ் என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஹோலி கமாண்டர் ஓடி வந்து பாக்குறான். டக்குனு நம்ம மிராக்களை யூஸ் பண்ணி ரோஸை ஹீலிங் பண்ண ஆரம்பிக்கிறோம். ரோஸ் இந்த பக்கம் வந்தது பார்த்தா அவளுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான் அங்க வந்தேன்னு சொல்லவும், இப்போதைக்கு ரோஸ் உயிருக்கு ஆபத்துல ப்ளீடிங் ஸ்டாப் பண்ணியாச்சு, என்னாச்சு அப்படின்னு கேட்க மைல்ஸ் சேஃப்டியா கேரேஜ்ல அனுப்பிட்டேன் அண்ட் ரோஸை கட் பண்ணது நான் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ரோஸும் உண்மையை ஒத்துக்கிறா. அந்த போப் வந்து சில்ட்ரனை கடத்தி ஹாஸ்டேஜா வச்சு என்ன மிரட்டினான்னு சொல்லவும், தான் உயிரையே சாக்ரிஃபைஸ் பண்ற அவனுங்க குழந்தைங்கள ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. பட் இந்த உண்மையை நம்ம வெளியே சொல்ல வேணாம், சண்டையில தான் ரோஸ்க்கு அடிபட்டுட்டுன்னு சொல்லிடுவோம்னு சொல்லவும், எனக்கு நீங்க பொய்யா ஹெல்ப் பண்ணீங்கன்னு உண்மை தெரிய வந்துச்சுன்னா உங்களுக்கும் தான் பிரச்சனை வரும்னு ரோஸ் கேட்கறா. பரவாயில்ல அப்படின்னு சொல்லவும், எதுக்கு நீங்க இவ்வளோ தூரம் பண்றீங்க நம்ம ஹீரோ கேட்டா, ஏன்னா ரோஸ் என்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி அந்த ஹோலி கமாண்டர் சொல்றான். ஹோலி கமாண்டர் நீங்க யார் பக்கம், சர்ச்சோட பேபிஸ்டுக்கா இல்ல ராயலிஸ்டுக்கா நம்ம ஹீரோ கேட்கவும், நியூட்ரல் தான், பட் பிரின்ஸ் கிளென்னுக்கு தான் என்னோட சப்போர்ட் ராயலுக்கு அப்படின்னு சொல்லி அவன் இன்டெரக்டா சொல்றான்.
நியூ
ராயல்ஸ் நிறைய டேபு பண்ணியிருக்காங்க அண்ட் இஷ்டத்துக்கு ஒரு போப் மேலேயோ பழிய போட்டிருக்காங்க.
பிஷப்
பிஷப் ரெவோஸை தேவையில்லாம பழி போட்டு கொன்னுட்டாங்க, அதனால தான் நாங்க அவர் மேல கடுப்பானோம் அப்படின்னு சொல்லி ரோஸ் வந்துட்டு நம்ம ஹீரோட்ட சொல்லவோ, ஆக்சுவலி அது எல்லாமே உண்மைதான், ஏன்னா அந்த பிஷப்பை பிடிச்சி கொடுத்தவனே நான் தான், அவன் உண்மையிலேயே டெட் பீப்புள் எல்லாத்தையும் ரிவைவ் பண்றங்கிற பேர்ல தப்பு பண்ணா நம்ம ஹீரோ சொல்லவும், அப்படின்னா அவங்க என்ன மேனிபுலேட் பண்ணியிருக்காங்க, நான் ஏமாந்துருக்கேனா அப்படின்னு சொல்லி ரோஸ் யோசிச்சுட்டு கண்டிப்பா இப்போ நான் சாகக்கூடாது, உண்மை என்னங்கிறத நான் கண்டுபிடிக்கணும்னு ரோஸ் சொல்றா.
டு
ரோஸை பத்தின உண்மையை நானும் சொல்லல, ஃபைட்ல தான் அவளுக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹீரோவா அதுக்கு ஹெல்ப் பண்றான். மாஸ்டர் ரொம்பவும் thanks அப்படின்னு ரோஸ் சொல்லுவோம். என் ஸ்டூடெண்ட் மிஸ்டேக் பண்ணா நான் தானே அதை சரி பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்றோம்.
ஒரு வழியா
வழியா கேரேஜ் பக்கம் வந்த எல்லா அசாசன்ஸையும் கொன்னுட்டாங்க. மாஸ்டர் பெரலுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அலிஷா டக்குன்னு அங்கிருந்து கிளம்ப பாக்குறா. இன்னும் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள நான் சமாளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமாண்டர் பேசிட்டு இருக்கும்போதே டக்குன்னு நம்ம ஹீரோவே அந்த இடத்துக்கு வந்துருதான்.
தா
அசாசன்ஸையோ காலி பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ரோஸ்க்கு அடிபட்டிருக்கு, அவளை ஹோலி கமாண்டர் தூக்கிட்டு போயிருக்காரு, இங்க மத்ததை நம்ம தான் பாத்துக்கணும் நம்ம ஹீரோ சொல்றான். ஒரு வழியா பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் சேஃப்டியா அனுப்பி வச்சிட்டாங்க. நம்ம ஹீரோவோட ஜாபும் அந்த இடத்துல முடிஞ்சுது. அந்த வயல்ல ஏற்பட்ட நஷ்டத்துக்கு அங்க இருக்கிற ஃபார்மர்ஸ்க்கு காம்பன்சேஷன் கொடுத்துட்டாங்க. அப்ப அலிஷாக்கு ஒரு லெட்டர் வருது. அவ பண்ண வேலையை பாராட்டி கிங் வந்து அவரை டின்னருக்கு இன்வைட் பண்ணிருக்காரு. சூப்பர்ப்பா போயிட்டு வா நம்ம ஹீரோ சொன்னா, மாஸ்டர் உங்களோட பேரும் இதுல இருக்கு, நீங்களும் இன்வைட் ஆயிருக்கீங்கன்னு சொல்லவோ, ஏங்கப்பா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்க கிங்கியே மீட் பண்ண போறீங்கன்னு எல்லாரும் நம்ம ஹீரோவை சேர பண்றாங்க. கண்டிப்பா வந்தே ஆகணுமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, இல்லைன்னா டெத் பெனல்ட்டி தான் சொல்லவோ, அப்ப நான் கண்டிப்பா வந்திருந்தேன் நம்ம ஹீரோ சொல்றான். சே நானும் வந்திருந்தா நல்லா இருக்குன்னு ஃபிசல் யோசிச்சா, இன்வைட் இருக்கிற ஆளுங்களால தான் வர முடியும்னு லூசி சொல்றா. மாஸ்டருக்கு அந்த மாதிரி இடம்லாம் பிடிக்காதுன்னு ஃபிசல் சொல்லவும், அவனோட பொட்டன்ஷியலே அவளுக்கு இன்னும் தெரில, அவன் இன்னும் கிரேட்டான ஹைட்டுக்கு போவான்னு லூசி சொல்றா.
அவன்
முக்கியமான நாள்ல என்னால உங்க கூட இருக்க முடியல, பட் கண்டிப்பா நான் திரும்ப வருவேன்.
அப்படின்னு
லிசன்ட்ரா எங்கேயோ வெளியே கிளம்புறா. சுத்தி எல்லாரும் நோபல்ஸா இருக்காங்க. நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி இருக்கு. அலிஷாக்கு இது பழக்கப்பட்டதுனால அவ ரிலாக்ஸ்டா இருக்காளோ நம்ம ஹீரோ பாக்குற கெட்ட பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம ஹீரோவா அவ கூட அந்த டின்னருக்கு ஜாயின் பண்ணியிருக்கா. அந்த கிங்கும் பிரின்சஸும் வந்து உட்கார்றாங்க.
கா எ
பொண்ணுக்கு நீ ஹெல்ப் பண்ணிருக்க ரொம்ப thanks அலிஷாவை பார்த்து சொல்றாங்க.
ச
பெரல் உங்க ரெண்டு பேருக்குமே thanks and princess சொல்றா. சாப்பாடை நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு கிங் சொல்றாரு. சாப்பாடையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. டோஸ்ட் அப்படின்னு அரசர் கை தூக்கவும் எல்லாரும் தூக்குறத பார்த்து நம்ம ஹீரோவோ தூக்குறான். பார்த்துட்டு இது ரொம்பவே டேஸ்டா இருக்கே நம்ம ஹீரோ என்ஜாய் பண்ண ஸ்மைல் பண்றா.
ஓ
பொண்ணை காப்பாத்துனதுல நீங்க தான் பெரிய ரோல் ப்ளே பண்ணீங்கன்னு கேள்விப்பட்டேன்னு சொல்லுவோம். ஆமா அவர் உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு அந்த பிரின்சஸும் சொல்றா. உங்களை ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டரா போட்டது நல்ல முடிவு தான் போலேன்னு கிங் யோசிக்கவும், ஆமா அவர் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்வாட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அலிஷா சொல்றா. என் பொண்ணை நான் இந்த வந்த பிரின்ஸ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருக்கேன், கண்ட்ரிக்கு என் பொண்ணு போக போறதை நினைச்சா எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குன்னு சொல்லவும், ஒரு அப்பாவா அவரை ஃபீலிங் என்னன்னு எனக்கு புரியுது நம்ம ஹீரோ யோசிக்கிறேன்.
க ரா
உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பொசிஷனை தரலான்னு இருக்கேன்னு சொல்லவும் நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான்.
க
அவரை பயம் கொடுத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்றா. லிபேரியன் ஆர்டர் ஸ்ட்ராங் ஆகிறதுக்கே நீங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, நீங்க ஒரு முக்கியமான பார்ட்டா இருந்திருக்கீங்க, சில பேர் உங்களை ஸ்வாட் மாஸ்டர்னு சொல்லியும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், கண்ட்ரி அண்ட் நேஷனை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன்னு சொல்லவும், அலேஷியா தான் என்ன மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேன் கூப்பிடுவா, பட் கிங் இப்படி சொல்லுவாரு நான் எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ யோசிக்கிறேன்.
அண்ட் நம்ம
அரசரே என் மாஸ்டரோட திறமையை புரிஞ்சுக்கிட்டது எனக்கு சந்தோஷம்னு அலிஷியா சொல்றா. ஸோ கிங் நம்ம ஹீரோக்கு கிஃப்டா ஒரு அழகான கண்ணாடி பிளேட்டை கிஃப்ட் பண்ணியிருக்காரு.
இதுல
இதில் சாப்பிட்டா நான் உடச்சிருவேன், இதை நான் யூஸ் பண்ண மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றான். அதுவும் சரிதான் மியோவேவும் யோசிக்கிறா. இந்த செராமிக் பவுலே இப்போதைக்கு நமக்கு போதும், அதுவே டேஸ்ட் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
அ
அரசர் என்ன மாதிரி ஆளை பாராட்டுவாருன்னு எதிர்பார்க்கல நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
ஓ
உண்மையிலேயே அந்த அளவுக்கு அமேசிங்கான ஆளு தான் அப்படின்னு சொல்லி மியோவே சொல்றா.
பட் ராயல் பேலஸ்லலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நார்மல் லைஃப் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ பேசிகிட்டு இருக்கான். ரோஸ் அவளோட இடத்துக்கு போயிட்டு இருக்கா. இங்கே நம்ம ஹீரோவோட அப்பா கிட்ட நம்ம ஹீரோ அந்த பிளேட்டை அனுப்பி வச்சிட்டான். என்கிட்ட இருந்தால் அதை நான் யூஸ் பண்ண மாட்டேன், நீங்களே யூஸ் பண்ணுங்கன்னு ஒரு லெட்டரும் இருக்குது. அண்ட் கிங்க நம்ம ஹீரோவை மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேன் பாராட்டினது மற்ற எல்லா கதையுமே அதில் இருக்குது. என் பையன் ஒரு உண்மையான மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேனாக மாறுறதுக்கான அந்த நாளுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அப்பா யோசிக்கிறாரு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ இதோட சீசன் ஒன் முடிஞ்சுது. அண்ட் நம்ம ஹீரோவோட கண்ட்ரியோட கிங்கே வந்து நம்ம ஹீரோவை ஒரு மாஸ்டர் ஸ்வாட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாரு. ஒருவேளை சீசன் டூ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.